வணக்கம் நண்பர்களே. இப்போது பாஜக அரசியலில் குறிப்பாக கோயம்புத்தூரில் உணர்ந்து கொண்டிருப்பது கோயம்புத்தூரின் விஜயதாரணி ஆர் என்பதுதான். இதற்கேற்ப இரண்டு நாள் முன்பு சென்னையில் பத்திரிகையாளர்களை சந்தித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, நாளைக்கு ஒரு விக்கெட் கழட்டப்போகுது, அஞ்சு மணிக்கு அதை நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்துட்டார். அதனோட எதிர்பார்ப்பு கோயம்புத்தூர் எல்லாம் எம்எல்ஏக்கள், கவுன்ஸ் முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் கவுன்சிலர்கள், முன்னாள் எம்பிக்கள் மொத்தம் நூறு பேராவது கட்சியில் வந்து பாஜக கட்சியில் வந்து மோடி முன்னிலையில் இணைவார்கள் என்ற பேச்சு ஓடிக்கொண்டிருந்தது. அந்த வகையில் கோயம்புத்தூரில் கந்தசாமி எம்எல்ஏ முதற்கொண்டு ஊட்டியில் கணேசன் எம்எல்ஏ வரைக்கும் யாரெல்லாம் பாஜகவிற்கு செல்லப் போகிறார்கள் என்பது பற்றி வதந்திகளாக ரெக்கை கட்டி கொண்டு பறந்தது. இப்போது அதை பற்றிய ஒரு காமெடி கூத்தும் பாஜக அரசியலில் அரங்கேறி இருக்கிறது. அதை பற்றித்தான் நாம் இப்போது இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என் மண் என் மக்கள் யாத்திரை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செய்து வருகிறார். அதன் நிறைவு விழாவை இன்று திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பல்லடம் அருகே உள்ள மாதப்பூர் என்கிற கிராமத்தில் நடக்க இருக்குது. அந்த நிறைவு விழாவில் மோடி கலந்துக்கிறதுக்கு இருக்கிறாரு. மோடி கலந்துக்கும் போது கண்டி முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் கவுன்சிலர்கள் இப்படி ஏதாவது ஒரு வகையில் மக்கள் பிரதிநிதியாக இருந்தவர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து நூறு பேராவது மோடி முன்னிலையில் இணைய இருக்கிறார்கள் என்ற செய்தி கடந்த இரண்டு வார காலமாகவே கோயம்புத்தூரை ஆக்கிரமித்து கிடக்கிறது. ஏற்கனவே பதினே பதினாறு பேர் சேலஞ்சர் துரை, சின்னசாமி உட்பட முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பி இப்படி சில பதினாறு பேர் டெல்லியில் போய் இணைப்பு விழா நடத்தினதுனால அதையொட்டி இப்போ நூறு பேர் இணைய போகிறாங்கங்கிற பேச்சு ஒரு வார காலத்துக்கு மேலாகவே போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி சூழலில் தான் திடீர்னு ரெண்டு அஞ்சரை மணிக்கு கோயம்புத்தூர் ரெசிடென்சி ஹோட்டலில் ஒரு ப்ரெஸ் மீட் நடக்க இருக்கிறதாகவும், அதில் முக்கியமான விக்கெட் கழண்டு போகுதுன்னு அண்ணாமலை சொன்னார் இல்லையா, அந்த விக்கெட் கலண்டு அங்கே வந்து ஒரு இணைப்பு விழா நடத்த போகிறதாகவும், விஜயதாரணி மாதிரியே ஒரு எம்எல்ஏ பாஜக கட்சிக்கு வரப்போகிறதாகவும், அதுக்கு இணைப்பு விழாவை ரெசிடென்சி ஹோட்டலை வச்சு ப்ரெஸ் முன்னாடி நடத்துகிறதா இருக்கிறதாகவும் வாட்ஸ்அப்பில் தகவல்களை கொடுத்தாங்க பிஜேபிக்காரங்க.
அந்த வகையில் அடித்து பிடிச்சி அஞ்சு மணிங்கிறது நாலு மணிக்கே பத்திரிகையாளர்கள்லாம் ரெசிடென்சி ஹோட்டலில் போய் படையெடுத்து உட்காந்துட்டாங்க. அஞ்சு மணி ஆச்சு, அஞ்சரை மணி ஆச்சு, வரவே யாரும் வரவே இல்லை. ஆறு மணியும் ஆச்சு. அண்ணாமலை தான் வந்துடுவார் வந்துடுவார் வந்துடுவார்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறே முக்கால் மணிக்கு மு மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து ரெசிடென்சி ஹோட்டலில் அந்த அந்த அறைக்குள்ளே நுழைஞ்சார். அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கேமராமேன்களாவது ஒரு ஐம்பது இருபத்தஞ்சி ரிப்போர்ட்டர்களாவது மொத்தம் நூறு பேராட்ட குழுமி இருந்த அந்த கூட்டத்தில் ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்து மாற்றுக் கட்சியில் இணைய மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து இணையிறதா சொல்லி அங்கே குழுமியும் இருந்தாங்க. அதுக்கேற்ப ஒரு பதினஞ்சு பாஜக பதினஞ்சு துண்டு ரெடியாக டேபிளில் வச்சுருந்தாங்க. இவங்க வரப்போகிறாங்கன்னு சொல்லி ஒரு அதாவது கட்சிக்கு வர்றவங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்து கொண்டாடுறதுக்கு விதமாக முந்திரி கேக் வேறு தனியாக வச்சுருந்தாங்க. எல்லாம் காத்துட்ருக்க ஆறு மணி ஆறரை மணி ஆகி ஆறே முக்காலுக்கு தான் முருகன் வந்தார். அப்பவும் அண்ணாமலை வரல. அண்ணாமலை வந்து பள்ளிக்கூடம் ஒன்று விளாங்குறிச்சியில் இருக்குது, அதோடைய ஆண்டு விழா அங்கே நடந்துட்டு இருந்தது. அந்த ஆண்டு விழாவில் அண்ணாமலை கலந்துக்கிட்டு இந்த வந்துடுவார் வந்துடுவார்னு தான் சொன்னாங்களே ஒழிய அவர் வரவே இல்லை. இதுக்கு பதிலாக எல் முருகன் மத்திய அமைச்சர் வந்தார். அவர் கூடவே மாவட்ட தலைவர், தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன், இப்படி ஒரு பத்து பேராட்டம் வந்தாங்க. அதே மாதிரி புதுசாக கட்சியில் சேர்ந்திருக்கிற அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்களான சின்னசாமி, சேலஞ்சர் துரை இவங்களும் வந்திருந்தாங்க. இவங்க வரும்போதே வந்த உடனே இந்த நிகழ்ச்சி வந்து போஸ்ட்பாண்டம் பண்ணப்பட்டதா கே பி ராமலிங்கம் தலைமையில், கே பி ராமலிங்கம் தான் பாஜகவில் புதுசாக கட்சி மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு தலைவராக வச்சுருக்காங்க. அவர் தான் முதல்ல பேச ஆரம்பித்தார். மோடி வர்ற இருக்கிற நிலையில் மோடி வரவேற்பு நிகழ்ச்சி, மோடியுடைய மாநாட்டு நிகழ்ச்சி இதெல்லாம் நாங்கள் செய்கிறதுனால அதோட பாதுகாப்பு அம்சம் கருதி இன்னைக்கு இணைக்க இருந்த மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடிய அன்பர்களை இணைக்கிற நிகழ்ச்சியை வந்து ஒரு வாரத்துக்கு போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே பத்திரிகையாளர்கள் மத்தியில் ஏகப்பட்ட சலசலப்பு எழ ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள்
இருக்கிற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாம் வருகை புரிந்ததற்கு முதற்க நன்றி. இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்து முன்னணி தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே இணைவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நாளை தினம் பாரத பிரதமருடைய வருகை இருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு அவர்களை இணைத்து நாளை தினம் அவர்களை அவர்களை பாரத பிரதமரை சந்திக்க வைப்பதற்கு கொஞ்சம் காலகாப்பு சூழ்நிலை காரணமாகவும் இந்த நிகழ்வு அடுத்த வாரத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
இல்லை இல்லை, அவர் என்ன வரவே இல்லை. மினிஸ்டர் மட்டும் தான் வந்தார். ஆனால் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு ப்ரெஸ் மீட்டு.
மிக விரைவில் நீங்கள் எதிர்பார்த்ததை போலவே அல்லது நாடு எதிர்பார்த்ததை போலவே பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து எப்படி நேற்றைக்கு முன்தினம் மாண்புமிகு அமைச்சர் திரு முருகன் முன்னிலையிலே சட்டப்பேரவை உறுப்பினர் விஜயதாரணி இணைந்தார்களோ, அதற்கு முன்பு நம்முடைய தேசிய தலைவருடைய அலுவலகத்தில் எப்படி பதினெட்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர் போன்றவர்களாம் இணைந்தார்களோ, அதை போன்று இன்னும் சொல்லப்போனால் அதைவிட அதிகமான வகையிலே பல்வேறு மிக முக்கிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய இருக்கிறார்கள். அந்த இணை இன்றைக்கு நடைபெற வேண்டிய நிகழ்வு இன்னும் ஒரு வார காலத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நாளை தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகை, என்மண் என் மக்களுடைய யாத்திரையினுடைய நிறைவு விழா மாநாடு, அதைத் தொடர்ந்து மதுரை நடை மதுரையில் நடைபெறுகிற விழா, தூத்துக்குடியில் நடைபெறுகிற விழா, திருநெல்வேலியில் நடைபெறுகிற பொதுக்கூட்டம், இவைகளை பற்றி இவர்களுக்கு நாட்டு மக்களை அழைப்பதை பற்றி மாண்புமிகு மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் உங்களிடையே உரையாற்ற.
அப்படின்னு சொன்னோன்னே பத்திரிகையாளர்கள் மத்தியில் ஏகப்பட்ட சலசலப்பு எழ ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எதுக்காக வந்து எங்களுக்கு வந்து இது மாதிரி ப்ரெஸ் மீட் இருக்குது, இதில் வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து முக்கியமான பிரமுகர் வந்து இணையிறாங்க, மாற்றுக் கட்சியிலிருந்து ஏகப்பட்ட பேர் வர்றாங்கங்கிற ஒரு தகவலை பரப்புனீங்க. நாங்களும் நாலு மணியிலிருந்து காத்துட்ருக்குறோம். அஞ்சரை மணிக்கு ப்ரெஸ் மீட், நீங்கள் ஆறே முக்கால் ஆச்சு. இந்த டைமில் தான் இப்போ நீங்கள் வந்திருக்கிறீங்க. தலைவர் எங்கே, அண்ணாமலை எங்கே? அவர் தானே நேற்று வந்து விக்கெட் விழுது நல்லா சொல்லிகிட்டு இருந்தார். இன்றைக்கி அந்த விக்கெட் யாருனாவது சொல்ல முடியுமான்னு ஆள் ஆளு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சார் ஒரே நிமிஷம் சார், இந்த இணைப்பு குழுங்கிற முறையில் யார் யார் வராங்கிற மாதிரி ஏதாவது சொல்லலாமா சார்?
அது இப்ப சொல்ல முடியாதுல்ல, அவரு அவங்க வந்து வரும்போது தானே சஸ்பென்ஸ் போயிடும்ல. என்ன ஆமா, அறிவிக்கிறதா இருந்ததுதான்.
இன்னைக்கு அறிவிக்கிறதா இருந்துச்சுல்ல?
அதனாலதான் நான் ஒரு மாதம் ஒரு வார காலம் தள்ளி வச்சிருக்கோம்.
இல்லை எப்படியும் வராங்க தானே சார்?
கொ- கொ- கொஞ்சம் கொஞ்சம் அமைச்சர் பேசுனதுக்கு அப்புறம் உங்க
Before starting questioning,
எதுக்கு எதுக்கு
கேள்விகளை எடுத்துக்கலாம்.
let him start the press conference, then.
பிரஸ் மீட்?
அமைச்சர் பேசட்டும், அதுக்கப்புறம் உங்களோட கொஸ்டின்ஸ் நீங்க கேளுங்க.
அமைச்சர் எங்களுக்கு காலையிலே பேசிட்டாரு, காலையிலே எடுத்துட்டோம்.
மரியாதைக்குரிய அப்ப முடிச்சிருவோம் பிரஸ் மீட்டை.
பிரதமர் தொடர்பா இல்ல இல்ல எங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு, தமிழகம் முழுவதும் பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இந்த சைடு
Okay sir,
பெரிய எதிர்பார்ப்பு இருக்குல்லப்பா.
கொடுத்துருக்கு.
பிரைம் மினிஸ்டர் வர்றாரு, என் மண் என் மக்கள் யாத்திரை ஒரு மிகப்பெரிய யாத்திரை, அதனுடைய நிறைவு விழாக்கு வர்றாரு, அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தானே.
sir. இல்லை சார், டேட்டும் டைமும் ஃபிக்ஸ் பண்ண அதான்.
அன்பார்ந்த
அதை வந்து எப்படியோ மறுத்து கிறுத்து என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க. திரும்ப திரும்ப அதே கேள்வி வரும்போது ஒரு கட்டத்தில் வானதி எம்எல்ஏ வந்து இதோட நிறுத்திக்கிங்க, இந்த நிகழ்ச்சி வந்து அதாவது இணைப்பு விழா நிகழ்ச்சி வந்து ஒரு வாரத்துக்கு போஸ்ட்மேன் பண்ணியிருக்கிறோம், தள்ளி வச்சிருக்கிறோம், அதனால் வந்து இப்போதைக்கு இந்த கேள்வி நிறுத்திக்கிங்க, நாளைக்கு பிரதமர் மோடி வரக்கூடிய நிகழ்ச்சியில் என்ன உங்களுக்கு சந்தேகம் கேள்விகள் இருக்கோ அதை கேளுங்கிறாங்க. அப்பவும் பத்திரிகையாளர்கள் விடலை. தொடர்ந்து ஏன் நீங்கள் வந்து இதை இந்த சப்ஜெக்டுக்காகத்தானே வர சொன்னீங்க, அதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கோம், அந்த கேள்வியை கேட்கக்கூடாதுன்னா எப்படி, அப்படி இணைப்பு விழா இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னா அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை இந்த ப்ரெஸ் மீட் ரத்து பிடிச்சி போயிடலாமா அப்படின்னு எல் முருகன் கேட்க தாராளமாக போயிடலான்னு சில பேர் சொல்ல, அதுக்கப்புறம் அவர் இந்த மோடியுடைய நிகழ்ச்சியை பற்றிய விழாவாரியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தர இருக்கிறார்கள். என் மண் என் மக்கள் யாத்திரையானது கடந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்றைக்கு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷாஜி அவர்கள் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த யாத்திரை தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் சென்று மக்களினுடைய பேர் ஆதரவோடு, மக்களினுடைய அன்போடு, மக்கள் வந்து இந்த யாத்திரை இரண்டு விஷயங்களை மக்களிடத்தில் எடுத்து சொன்னது. ஒன்று, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய பத்து ஆண்டு சாதனைகளை மக்களிடத்துல எடுத்துச் செல்லும் விதமாக இந்த யாத்திரை இருந்தது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வியை மக்களிடத்துல எடுத்துச் செல்லும் யாத்திரையாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை மக்களிடத்துல எடுத்துச் செல்லும் யாத்திரையாக என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில இந்த யாத்திரை மிக சிறப்பாக நடைபெற்று நாளை அதனுடைய இறுதி நிகழ்ச்சியானது நம்மளுடைய பல்லடத்துல நடைபெற இருக்கிறது. இதுல தமிழக அரசியல்ல இதற்கு முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட நடத்திடாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று சாதனை மிக்க இந்த யாத்திரை இருக்கிறது. அந்த யாத்திரை தொடர்ந்து நாளை மாலை டிவிஎஸ் சார்பில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மதுரையில கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதுக்கு அடுத்தபடி அடுத்த நாள் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தொடக்கி வைக்கும் நிகழ்வாக தூத்துக்குடி போர்ட்ல அந்த நிகழ்ச்சி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கான கூட்டமாக திருநெல்வேலியில திருநெல்வேலி பாராளுமன்றத்திற்குட்பட்ட பகுதியில ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் பிரதமர்
அதை முடித்தோடனே திரும்பவும் இதே கேள்வியை எல்லாரும் கேட்டிருந்தாங்க. யார் கட்சியில் வந்து இணைகிறாங்க, இதில் வந்து ஊட்டியை சேர்ந்த எம்எல்ஏ இருக்காங்களா, கோயம்புத்தூரை சேர்ந்த எம்எல்ஏ இருக்காங்களா, எத்தனை எம்எல்ஏ வரப்போகிறாங்க, எத்தனை முன்னாள் எம்எல்ஏக்கள் வரப்போகிறாங்க, இப்படியான கேள்விகளை தொடர்ந்து வர
அவர் சொல்லியிருக்கேன்னா நாளைக்கு பிரதமர் அவர்கள் நாளைக்கு வருகை தந்திருக்கிறார்கள், வருகை தர இருக்கிறார்கள். ஏன்னா நாளைக்கு பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்கிறார்கள். தமிழுக்கு பெருமை சேர்த்து விட்டு வந்து வந்திருக்கிறார்கள். அவருடைய வருகை பிரதமரனுடைய செய்தி மக்களிடத்துல போக வேண்டும். அதே போல அவர் சொன்னார், கொஞ்சம் பேர் வரவ அதாவது அதை சேருவது தள்ளி போய் இருக்கிறது. என்னன்னா அது பிரதமரனுடைய நிகழ்ச்சியில அது சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறதுனால நாம் அதை தள்ளி வைத்திருக்கிறோம் என்பது நமக்கு விளக்கமாக கொடுத்திருக்கிறார்கள்.
பாதுகாப்பு கருதி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருந்தது. அந்த பாதுகாப்பு கருதினா
இல்ல இல்ல இப்ப உங்களுக்கு நம்ம வந்து அனுப்பணும், பட்டியல் அனுப்பணும்ல, அது வரணும்.
அதெல்லாம் அனுப்பி வரணும். அது லேட் ஆகுன்றனால தான்.
லேட் ஆகும். நாளைக்கு
நேற்று அதிமுக முன்னாள்
பார்க்க விடாம இருந்தா நல்லா இருக்காதுங்கிறது.
அமைச்சர் சி வி
பதில் சொல்ற கேளுங்க.
எப்ப சொல்லியாச்சுல்லப்பா, சொல்லியாச்சு.
பதில் சொல்றதுக்குள்ள கேள்வி கேக்குறீங்க.
ஆ
அதிமுக
எதிர்பார்த்த நபர்கள் வரல, அதனால வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி
திருப்பூர்ல எப்ப தேசிய திருவிழா துவங்கும்?
இல்ல, அதெல்லாம் தவறானதுங்க.
சொல்றாங்க. இந்த கட்சியுடைய மாநில தலைவருக்கு
சார், இணைப்பு இணைப்பு நிகழ்வு இன்னைக்கு நடக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அண்ணாமலை வந்துட்டு சொல்லியிருந்தாரு இன்னைக்கு அஞ்சு மணிக்கு மிகப்பெரிய ஒரு இது எல்லாத்தையும் தெரிவிச்சதுக்கு
ஏன்னா இந்த நேரம் இடம் எல்லாத்தையும் தெரிவிச்சது மாநில தலைவர் தான்
டிக்ளேர் பண்ணதுக்கு
பிறகு
தெரிவிச்சாரு.
அப்புறம் பின்னாடி காரணம்
டிக்ளேர் பண்ணதே அவர்
மாலை மாலை
அது வந்து அதுதானங்க
என்ன?
தெரிவிச்சதப்ப
சொன்னோம், அதுதான் நான் சொல்லியிருக்கிறேன்.
மணிக்கு ஹாலும் புக் பண்ணிருக்காங்க இங்க.
இல்ல, அவர் மாநில தலைவருக்கு இந்த பாதுகாப்பு அம்சங்களை பத்தி தெரியாதா?
இல்லைங்க, பாதுகாப்புன்றது ஒரு அம்சம், பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம். இணைப்பு விழா தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது நம்மளுடைய
இல்லை, சேர விரும்புறவங்கள ஏதாச்சும் ஒத்து வரும்.
இல்ல, ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமா தமிழக அரசியலே வந்து இங்க பாத்துட்டு இருக்காங்க.
ஏங்க ஒவ்வொருத்தரா தம்பி ஒவ்வொருத்தரா கேட்டாதான் நான் பதில் சொல்ல முடியும்.
அதனாலதான்
பத்து பேர் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் பதில் சொல்ல முடியாது. விஷயத்தை நம்மளுடைய துணைத் தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இணைப்பு விழா ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
சார், அதிமுக இருந்து வர்றாங்களா அந்த முக்கிய புள்ளிகள், இல்ல தி.மு.க இருந்து வர்றாங்களா?
நன்றி. அனைத்து கட்சிகள்ல இருந்துமே வருகிறார்கள்.
ஆனா நீங்க இணைப்பை பத்தி சொல்றீங்க.
ஏங்க, ஒரு சிட்டிங் எம்எல்ஏ அவரே எங்கள் கட்சியில வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான். சோ வந்து எங்களுடைய கட்சிக்கு வந்து மக்கள் வந்து தானாக அவர்களாக வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மேல, இந்த ஆட்சி மேல நம்பிக்கை வைத்து பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வளர்ச்சி பாதையை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டெவலப்மெண்ட் அரசியல். அதனால அவர்கள் ஆதரவு கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமரினுடைய கரங்களை வலிப்படுத்துவதற்காக ஹிந்தியில சொல்லவா? இல்ல நிகழ்ச்சி போஸ்ட்போன் ஆயிருக்கின்றது இங்கிலீஷ்ல சொல்ற கேளுங்க.
இல்ல இல்ல அது மாநில தலைவர் அறிவிச்சது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்றத.
ஏங்க நிகழ்ச்சி வந்து ஒத்தி வைக்க தானே பட்டிருக்கிறது.
Tomorrow is public.
ஒரு நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, தள்ளி வைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்க, நான் வந்து வக்கீல், நான் வக்கீல், அவங்களும் வக்கீல்.
இல்ல
நீங்க வந்து ஆனா நீங்க கோர்ட்ல எப்படி கேள்வி கேட்டாலும் ஒரே பதில் தான் வரும். நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிகழ்ச்சியானது கூடிய சீக்கிரம் நடைபெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. அதுல இருந்து வெளியே வந்த மற்ற நிர்வாகிகள்லாம் வந்திருக்கும் போது மற்றவங்க வரலையா அப்படின்ற கேள்வி எழுதுல. ஒட்டுமொத்தமா
ஏங்க என்ன, இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து ரொம்ப தெளிவா பாருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இன்றைக்கு நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா நான் இப்ப நீங்க வந்தவங்களை நாங்க சேர்க்க முடியாதா? நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக்
இல்ல இப்ப வந்திருக்கிறவங்க ஏமாற்றம் அடைய மாட்டாங்களா?
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுங்க,
இல்ல நம்பி மற்ற
அது நாங்க பாத்துக்கிறோம். அவங்க ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களான்றதை நாங்க பாத்துக்கிறோம்.
இது தொடர்பாக இனிமேல் எந்த கேள்விகளும் இல்ல. வேற ஏதாவது புதுசா கேள்வி
மேடம் அப்படி இல்லை, ஒரே மேடம் மேடம் ஒரே கேள்வி.
மேடம், அதுதான் அதுதான் கேள்வியா இன்னைக்கு.
நீங்க இணை
சொல்லப்பட்ட காரணத்தை தான் கேக்குறோம் முடிய நாங்க வந்து உங்களை கோவப்படுற மாதிரி கேட்கல. நாங்க
இல்ல இல்ல
நா- நாங்களும்
கேட்கிற வேண்டிய கேள்வி சொல்லப்பட்ட காரணம்
இல்ல, நீங்களா நீங்களா அனௌன்ஸ் பண்ண விஷயம் தான் அது.
கோவப்படலைங்க.
அஞ்சு மணிக்கு சொல்றேன்னு சொல்லி.
அதுக்குதான் ஏங்க தெளிவா பதில் சொல்லிட்டேன். நிகழ்ச்சியானது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்ல சொல்லிட்டா நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, இங்கிலீஷ்ல நிகழ்ச்சி வந்து போஸ்ட்பான் ஆயிருக்கிறது.
அண்ணா, தமிழ் இங்கிலீஷ் ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான் அண்ணே. தமிழ் இங்கிலீஷ் ஹிந்தி எல்லாம் ஒண்ணுதான். பிரஸ் மீட்னு சொல்லிட்டு எங்களுக்கு அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராம் கேன்சல் சொன்னா யாரும் வந்திருக்க மாட்டோம்.
இல்ல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்போட இருந்தாங்க.
கேன்சல் சொல்ல ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது.
போஸ்ட்போன் சொல்லியிருந்தா கூட யாரும் வந்திருக்க மாட்டாங்க இல்லைங்களா?
இல்ல இல்லைங்க, தயவு செஞ்சு.
இதுக்கு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு வேண்டி இத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அஞ்சு அஞ்சரை மணிக்கு சொல்லி ஏழு மணி ஆயிடுச்சு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்திட்டு அந்த எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்ற பொழுது அதுக்கான பதில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா
எக்ஸாக்டா ஃபைவ் ஓ கிளாக்னு ஃபிக்ஸ் பண்ணாதான் இப்ப இவ்வளவு
முன்னாடியே சொல்லியிருந்தா எல்லாரும் வெயிட்
இருக்குமேன்னு பாக்குறோம்.
ஏங்க நிகழ்ச்சி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, வேறொரு நாள்ல இந்த நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை அன்போடு பாசத்தோடு எங்களுடைய ஊடக சகோதரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
பண்ணிருக்க மாட்டாங்க.
அண்ணா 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 ஒரே அண்ணா அண்ணா மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக சேர்ந்துட்டாருங்கிற தகவல்.
இப்படியான கேள்விகளை தொடர்ந்து வர அப்படியே எந்திரிச்சிட்டாரு எல்முருகன். மற்ற நிர்வாகிகள் எந்திரிச்சிட்டு இது கண்டிப்பாக ஒரு வாரம் கழிச்சு சொல்லுவோம், ஏங்க நாளைக்கு தானே முக்கியமான நிகழ்ச்சி, பிரதமரே வர்றாரு, அந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக இதை கொடுத்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு பல பேர் கேட்டபோது அவங்க கிட்ட இருந்து நழுவிட்டு வெளியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் ஏற்கனவே இங்கே வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் காத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. அதில் கொஞ்சம் நல்லா புஷ்டியாக இருந்தவர் ஒருத்தர் மட்டுமே இருந்தார். மீதி எல்லாமே வந்து ஒரு லெட்டர் பேடில் எழுதி என்னென்னார் வந்து இந்த கட்சியில் இணைய போகிறோங்கிற பட்டியலை அவங்க தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பட்டியலை கூட எடுத்துகிட்டு ஒரு பத்து அந்த பத்து பேர் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெளியேறும் போதும் பின்னாடியே மீடியாக்கள் அவங்களை தொடர்த்தி என்ன ஏதுன்னு கேட்கும்போது எல்லாருமே இல்லை இல்லை நாங்கள் கட்சியில் சேர வரல, அது தனிப்பட்ட முறையில் நாங்கள் சொல்கிறோம், எந்த கட்சின்னு கேட்டபோது கூட பதில் சொல்ல முடியாமல் நிறைய பேர் வெளியேறி போயிட்டாங்க. போன பின்னாடி பார்த்தாக்க அப்பவுமே உள்ளுக்குள்ளே ஒரு கசகசப்பு நடப்பிட்டு இருந்தது. கீழே இறங்கின எல்முருகன், மத்திய மந்திரி எல்முருகன்லேருந்து மற்ற நிர்வாகிகள் எல்லாத்துக்கிட்ட ஒவ்வொரு மீடியாவும் போய் போய் ஆளாளுக்கு யார் வர்றாங்க, யார் கட்சிக்குள்ளே வர்றாங்க, அந்த ஒரு மொதல் விக்கெட் யார், மா இவர் மாநில தலைவர் அண்ணாமலை இங்கே ஏன் வரல, வந்து அவர் தானே ப்ரெஸ் மீட் கொடுக்குறதா இருந்துன்னு கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் சரியான பதிலே யாரும் சொல்லாமல் அவங்கவுங்க வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக கிடைச்சது சிக்குனாண்டா சிவனாண்டிங்கிற மாதிரி ஒரே ஒரு அந்த புஷ்டியான ஒரு மனிதர் கிடச்சிட்டாரு. அவர்கிட்ட போய் நைஸாக நீங்கள் எந்த கட்சியிலிருந்து வர்றீங்க என்னென்னா, நான் வேற ஒன்றும் வரல, இலங்கை தமிழர்கள் வந்து நாற்பத்தஞ்சு வருஷமாக அகதிகளாக இங்கே வந்து அவங்களுக்கு எந்த குடியுரிமையும் இல்லாமல் இருக்காங்க, அவங்களோட உரிமை கோர்றதுக்காக நான் வந்து மோடி பார்க்கணுன்ட்டு வந்து உட்கார்ந்துருந்தேன், அவ்வளோதானே ஒழிய நான் கட்சியில் சேர வரல அப்படின்னு. அப்போ கட்சியில் சேர்றதுக்காகத்தானே உங்கள் பின்னாடி ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னு கேட்டபோது கூட அதை மறுக்கவும் இல்லை, அவர் ஏற்கவும் இல்லை. நான் மோடி பார்க்கறதுக்கு நாளைக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு கேட்க வந்தேன், அண்ணாமலை பார்க்க வந்தேன், இவரை யார் அமைச்சரை பார்க்க வந்தேன், அவங்க சரின்ட்டாங்கன்னு என்னென்னவோ சொல்லி பார்த்தாரு. அவரை மீடியா மொய்க்க ஒரு கட்டத்தில் அவர் பொறுமை இழந்து, நான் உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியாதுங்க, விடுங்க எங்களை, நான் வந்து இலங்கை தமிழர் பிரச்சனைக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னே சொல்லி வெளியே ஓட ஆரம்பிச்சிட்டாரு. வெளியே அவரை பின்னாடியே துரத்திட்டு போக அவர் போய் அதுக்கப்புறம் போய் க கட்சி நிர்வாகி ஒருத்தர் சொல்ல அங்கேயும் மீடியாக்கள் அவரை மொய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு மா மாநில நிர்வாகி கிட்ட இது போய் இதை சொன்னோன்னே அவர் பொக்கே கொடுத்து இவருக்கு வாழ்த்து தெரிவிக்க அந்த பொக்கேவோட அவரை வீடியோ எடுத்து படம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அவர் கட்சியில் இணைஞ்சிட்டீங்களான்னு கேட்க, இல்லை இல்லை நான் வந்து நாளைக்கு மோடி சந்திக்கணும், அதுக்காக அப்பாயின்மெண்ட் கேட்டால் அவர் கொடுக்குறேன்னு திரும்ப திரும்ப அதையவே சொல்லிட்டு இருந்தார். அவர் அந்த காரிலிருந்து எஸ்கேப் ஆனார். இந்த விஷயம் இந்த விஷயம் கோயம்புத்தூரில் ஒரு பெரிய பரபரப்பையும் ஒரு காமெடி கூத்து ஏற்பட்டுருச்சு. இதே சமயத்தில் தலைவர் அண்ணாமலை அந்த விளாங்குறிச்சியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூட ஆண்டு விழாவில் கலந்துருக்காரு. அங்கேயும் இதே மாதிரி ஒரு விக்கெட் கலர்டுன்னீங்களே என்னாச்சுன்னு அங்கே ஒரு ஒன்று ரெண்டு ரிப்பு நிருபர்கள் இருந்தவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லாமல் நழுவியிருக்காரு. அங்கே அந்த ஆண்டு விழாவில் இருக்கும்போது கட்சிக்காரங்கிட்டெல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டிருக்காரு. அவர் வந்து இதான் ரெசிடென்சி ஹோட்டலுக்கு வர்றதா இருந்தது, என்ன காரணமோ அங்கேயே தங்கிட்டார். இதில் என்னதான் நடந்தது அப்படின்னு பார்த்தா, ஊட்டியில் வந்து புத்திச்சந்திரன் முன்னாள் எம்எல்ஏ, அதே மாதிரி காங்கிரஸில் இருக்கக்கூடிய இப்போதைய எம்எல்ஏ கணேசன், இவங்கெல்லாம் வர்றதா தான் கடைசி வரைக்கும் அந்த ப்ரெஸ் மீட் ஹால் பூரா பேர் வந்துக்கிட்டு இருந்தது. அவங்க கூட ஏதோ பல பேர்த்துக்கிட்ட பேரம் பேசியிருக்கிறது மாதிரியுமா அவங்க வந்து கடைசி நேரத்தில் அதிமுக சைடில் ஏதோ பேசி அவங்கள வந்து சரி கட்டிட்டதாகவும் அல்லது அவங்க கட்சி சார்பில் சரி கட்டி ஏதோ ஒரு பேரம் படிஞ்சிட்டதாகவும் அதனால் வர்றேன்னு சொன்னவங்க வராமல் போனதுனால இப்போ இந்த மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களால் இதை சமாளிக்க முடியாமல் தான் நேற்று நடந்த நிகழ்ச்சியை வந்து அப்படியே சுத்தமாக மாற்றி ஒரு வாரம் கழித்து போஸ்ட்பான் பண்ணியிருக்கிறதா இவர் வேறு வழி இல்லாமல் ப்ரெஸ்ஸுக்கிட்ட சொல்ல வந்ததாகவும் ஒரு தகவல் வெளி வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் விசாரித்து பார்க்கும்போது பிஜேபியில் இன்னும் பல விஷயங்களை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னடான்னு பார்த்தா மோடி பல்லடத்தில் மாதப்பூரில் வந்து கலந்துக்கும் போது அஞ்சு லட்சம் பேரை கலந்துக்க வைக்க போகிறோம் அப்படின்னு தான் மா மாநில நிர்வாகிகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அது எதுக்காக சொன்னாங்கன்னு நான் எங்களுக்கே கட்சிக்காரங்களுக்கு பல ஆசை, இந்த மாதிரி அஞ்சு லட்சம் பேரை நம்ம இது வரைக்கும் திரட்டினதில்லை, எப்படி திரட்ட போகிறாங்கும் போது அதெல்லாம் திரண்டு வரப்போகிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது உண்மையா பீலாவான்னு தெரியல. ஆனால் ரெண்டரை லட்சம் சேர் தான் தமிழ்நாட்டில் கிடச்சிருக்கு, மீதி ரெண்டரை லட்சம் சேர் வந்து கர்நாடகாவிலேயும் ஆந்திராவிலிருந்தையும் நாங்கள் லாரியில் கொண்டுட்டு வர்றோம் அப்படின்னு தொடர்ந்து ஒரு வாரமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாநாட்டு மேடையில் அஞ்சு லட்சம் சேர் போட போகிறாங்க அப்படின்னா எத்தனை லட்சம் பேர் கலந்துக்குவாங்கன்னு பாருங்க அப்படின்னு ஒரு தகவலை தொடர்ந்து நிர்வாகிகள் தரப்பில் பரப்பிட்டு இருந்தாங்க. இது உண்மையா உண்மையான்னு பார்த்துக்கிட்டு இருந்த எங்கள் நிர்வாகிகளுக்கு நேற்று போய் மாவட்ட நிர்வாகி அங்கே பார்க்கும்போது பார்த்தா அந்த ஒரு நான் பத்து ஏக்கர் இடத்துல காலியாக எல்லாத்தையும் டோசை ரூட்டு நிரவி இருக்கிறாங்க. மோடி கலந்துக்கிற ஸ்டேஜ் மட்டும்தான் இருக்குது. எப்படா ரெண்டு லட்சம் சேர் அஞ்சு லட்சம் சேர் வரப்போகுது, லட்சக்கணக்கான பேர் வரப்போகிறாங்க அப்படின்னு எங்களுக்கே இதாச்சு. இது என்னன்னா நூறு பேர் வரப்போகிறாங்க, இரநூறு பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து வரப்போகிறாங்க, அந்த எம்எல்ஏ வரப்போகிறாங்க, அந்த எம்பி வரப்போகிறாங்க, விஜயதாரணி வந்துட்டாங்க, விஜயதாரணி மாதிரி ஒரு ஐம்பது பேர் வரப்போகிறாங்க, பத்து பேர் வரப்போகிறாங்க, இப்படி எல்லாம் தொடர்ந்து பீலா விட்டுட்டே இருக்கிறதுங்கிறது எங்கள் கட்சியில் தொடர்ந்து நடக்குது. எதனால நடக்குதுன்னு தெரியல. அதே மாதிரி தான் மோடி வருகையின் போது இந்த மாதிரி அஞ்சு லட்சம் பேர் வரப்போகிறாங்க, ஆறு லட்சம் பேர் வரப்போகிறாங்கன்னு சொன்னது ஐம்பதனாயிரம் பேரில் ஒரு அஞ்சாயிரம் பேர் திரட்டுறதே பெரும்பாடாக இருக்குது. இது எதுக்காக இந்த பீலா விடுறாங்க என்னன்னு ஒரு நிர்வாகி மத்தியிலேயே இப்படி நடந்துட்டு இருக்காங்க, இது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பாஜகவில் கோவை மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியை நம்மக்கிட்ட புலம்புனதை கேட்க முடிஞ்சுது. அப்படின்னா இது என்ன நடக்குது? இதில் நூறு பேர் வந்து பாஜகவில் சேர போகிறாங்க, நூறு பேர் அதுவுமே முன்னாள் மக்கள் ம அதாவது எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, மாவட்ட கவுன்சிலருங்க, இப்படியான மக்கள் பிரதிநிதிகள், முன்னாள் மக்கள் பிரதிநிதிகள் வந்து இங்கே க சேர போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து ரெண்டு வாரமாக மூணு வாரமாக எதுக்காக பாஜக சைடில் இதை கிளப்பிட்டு இருந்தாங்க? கடைசி நேரத்தில் ஒரு பாஜக தலைவர், அது ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து வந்தவர், ஒரு விக்கெட் விழப்போகுதுன்னு எதுக்காக சொன்னார்? இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன நடத்திட்டு இருக்கிறாங்க? உண்மையிலேயே பாஜக வந்து வளருதா தேயுதான்னு எங்களுக்கே புரியலன்னு பல பேர் சொல்லிட்டு போகிறத நம்ம பார்க்க முடியுது.
இப்போ விஜயதாரணிங்கிற ஒரு எம்எல்ஏ அங்கே பாஜகவில் போன ஒரே காரணத்துக்காக அதை வச்சும், அதுக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சு பேர் பதினாறு பேர் வந்து மாற்றுக் கட்சியிலிருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பி, முன்னாள் கவுன்சிலர் இப்படியெல்லாம் கொஞ்சம் பேர் வந்து இணைஞ்சதுனால இதைய சத்தாக வச்சுக்கிட்டு எதிரணியில் நிறைய பேரை ஆள் திரட்டுற வேலையை இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈக்குவலாக வந்து அதிமுக சைட்லேயும் மாற்றுக் கட்சியிலையும் அவங்கள தக்க வச்சுக்கிறதுக்கு ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்குது. அந்த முயற்சியின் விளைவாக தான் இவங்களுக்குள்ள ஒரு டக்கப் வார் நடக்குது. அந்த டக்கப் வாரில் ஜெயிக்கிறது அதிமுகவாக இருக்குது அல்லது அடுத்த மாற்றுக் கட்சிகளாக இருக்குது. ஏதோ ஒரு ஆழம் பார்க்குற வேலை மட்டுமே இதில் நடந்துட்டு இருக்கு. அதனால் மோடி வர்றதுக்காக இப்படியான ஒரு சப்பக்கட்டை கட்டிட்டு மோடி வந்து போன பிறகு இந்த விஷயத்தையே மறந்து அடுத்த வாரமெல்லாம் மாற்றுக் கட்சியிலிருந்து யார் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் கேட்டால் அண்ணாமலை தலைமையில் கோயம்புத்தூர்லேயோ அல்லது தமிழ்நாட்டிலேயோ வச்சு இங்கே மாற்றுக் கட்சியிலிருந்து வந்து சேர்றவங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லை அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால மா தேசிய தலைமையில் யாரோ ஒருத்தர் பெரிய அளவில் சந்திச்சு அங்கே இணைஞ்சா தான் நம்மளுக்கு மரியாதை, நம்ம டெல்லியில் போய் தான் இணையணும், இங்கெல்லாம் இணைஞ்சா மரியாதை இல்லைன்னு ஒரு குரூப்பு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா முன்னாள் எம்எல்ஏக்கள் சில பேர் அல்லது முன்னாள் கட்சியில் முக்கிய நிர்வாகிகள் பல பேர் வந்து இப்படி பாஜகவுக்கு வர்றேன் வர்றேன்னு சொல்கிறதன் மூலமாக அதிமுகலையோ அல்லது காங்கிரஸ்லேயோ தங்களுக்கு சீட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்காகவே இப்படியெல்லாம் ஒரு பீலா விட்டுட்டு திரிகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் பாஜகவில், தமிழ்நாட்டு பாஜகவில், அதுலேயும் குறிப்பாக கோயம்புத்தூர் பாஜகவில் ஏகப்பட்ட காமெடி கூத்துக்கு இது மாதிரி நடந்துட்டு இருக்குது. இன்னும் நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம், நடக்கும் போல தான் தோணுது. அப்படியான அடுத்த கூத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிற காணொலியோட அடுத்தது உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.